வணக்கு நேர்களை நீங்கள் எழுந்திருப்பது இன்றைய ராசி பலன் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு மேசராசி நேர்களே பொறுப்புகளால் உடல் சோர்வு ஏற்படும் பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள் பெருமை நிறைந்த நாள் ரிசவராசி நேர்களே மனதில் நினைத்த காரியம் கைகூடும் பெற்றோர்களிடத்தில் ஆதரவு மேம்படும் பொறுமை வேண்டிய நாள் மிதுன ராசி நேர்களே குடும்ப நபர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும் மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நன்மை நிறைந்த நாள் கடகராசி நேர்கள் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும் நட்பு வட்டாரம் விரிவடையும் சிரமம் விலகும் நாள் சிம்மராசி நேர்களே செயல்களில் தன்மைகளை அறிந்து செயற்படவும் குழந்தைகளத்தில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது நிதானம் வேண்டிய நாள் கன்னிராசி நேர்களே பலம் மற்றும் பலவினங்களை புரிந்து கொள்வீர்கள் துணைவர் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும் சிக்கல் குறையும் நான் துலாம் ராசி நேர்களே குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும் அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டா தேர்ச்சி நிறைந்த நான் விருச்சிக ராசி நேர்களே உறவினர்களின் வழியில் சாதகமான சூழல் அமைக்கும் சேமிப்பு சிந்தனைகள் அதிகரிக்கும் தெளிவு பிறக்கும் நான் தனுசு ராசி நேர்களே எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள் நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும் நிறைவு நிறைந்த நாள் மகர ராசி நேர்களே தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள் நிம்மதி நிறைந்த நாள் கும்பராசி நேர்களே சிறு சிறு வாதங்கள் தோன்றி மறையும் இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும் அமைதி நிறைந்தன நாள் மீனராசி பல வேளைகளை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும் விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீக்கம் பணிவு நிறைந்தன இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம் நன்றி